الحمد لله الحمد لله الذي أستعينه وأستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديث الشريف: من أراد الحج فليتعجل. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே எல்லா புகழும். மண்ணுலகிலே மக்களுக்கு மத்தியிலே மன்னவராய் பிறந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சத்திய வழியை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நிலவட்டுமாக. ஆமீன்.
பாசுல்லா ஷேக்.
அல்லாஹு தாலா அவனுடைய இல்லத்தை நோக்கி ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளையும், அவர்களை வழி அனுப்ப தயாராக இருக்கிற அவர்களுடைய உறவுகளையும், அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய உலமா பெருமக்களையும், வாழ்க்கையில் தாங்களும் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஆர்வமுடைய பெருமக்களையும் ஒன்று சேர்த்திருக்கிற இந்த சபை நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு உயர்ந்த சபையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முஸ்லிம் சமுதாயம் இப்படி ஒரு இடத்தில் ஒன்று சேர்வது, மார்க்கத்திற்காக ஒன்று இணைவது என்பதை அல்லாஹ் அநேகமாக விரும்புகிறான். ஒரு நாளையில் முஸ்லிம் சமுதாயம் தொழுகை என்கிற பெயரில் ஐந்து தடவை ஒன்று சேர்ந்தாக வேண்டும். ஜும்மா என்கிற பெயரில் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு பெரும் கூட்டமாக சேர்ந்தாக வேண்டும். பெருநாள் என்கிற பெயரில் ஒரு மாபெரும் கூட்டமாக முஸ்லிம் சமுதாயம் ஒன்று கூட வேண்டும். அதேபோல் உலகத்தின் பல்வேறு மூலையில் இருக்கிற இந்த உம்மத்து ஹஜ் என்கிற பெயரில் ஒரு இடத்தில் ஒரு நேரத்தில் ஒன்று சேர்வதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதை தாண்டி உலகத்தில் இருக்கிற நிறைய மக்களின் மீது அல்லாஹ் அதை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படி சேருகிறவர்களை ஒரு குடையின் கீழ் வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் வைத்த பெயர் வஃப்துல்லா, அல்லாஹுனுடைய கூட்டம், அல்லாஹுனுடைய குழு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அல்லாஹுனுடைய குழுவினர்கள். அவர்கள் கேட்கிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அவர்களுக்கான கூலியை அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். இப்படிப்பட்ட கூட்டத்தில் தானும் ஒருவராக ஆக வேண்டும் என்று உலகத்தின் பல்வேறு மூலையில் இருக்கிற மக்கள் மீண்டும் மீண்டும் ஆசைப்படுகிறார்கள்.
வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, ஹஜ்ஜுக்கான முகாந்திரங்கள் இருக்கிறதோ இல்லையோ, வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ இல்லையோ, உடலில் ஆரோக்கியம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் அழைத்து கொண்டே இருக்கிறான். பொதுவாக இது போன்ற ஹஜ்ஜுனுடைய விளக்க கூட்டம் என்பது நிறைய இடங்களில் நடந்தாலும் அதிகமான இடத்தில் மீண்டும் மீண்டும் இரண்டு கருத்துகள் சொல்லப்படும். யாரோ ஒருவருடைய துவா அல்லது தனக்காக தானே செய்த துவாவின் கபூலியத்து தான் அல்லாஹ் ஒரு நபருக்கு ஹஜ்ஜை நசீபாக்குவது. சாதாரணமாக எடுத்தோர் போவருக்கெல்லாம் கொடுப்பது கிடையாது. பல பேரோட துவா அல்லது அவருடைய இறைஞ்சல், வசதி வாய்ப்புகள் எல்லாம் தாண்டி கேட்பவருக்கு கூலியாக அல்லாஹ் ஹஜ்ஜை கொடுக்கிறான். அநேகமாக நிறைய இடத்தில் சொல்லுவார்கள், ஒரு நபருக்கு டிக்கெட்டு கன்ஃபார்ம்ட் ஆயிடுச்சுன்றதுக்காக வேண்டி ஹஜ்ஜுக்காக அவர் செய்கிற துவாவை விட்டுவிடக்கூடாது. என்ன துவாவை அவர் செய்து கொண்டிருந்தாரோ அவருடைய ஹஜ்ஜினுடைய அனைத்து காரியங்களும் நிறைவு பெறுகிற வரை அவர் மீண்டும் மீண்டும் அவருடைய ஹஜ்ஜுக்காக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஹஜ்ஜினுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவு பெற்றாலும் கூட யா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை எனக்கு மீண்டும் மீண்டும் நசீபாக்கு என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இதுவெல்லாம் நிறைய இடங்களில் சொல்லப்படுவது உண்டு. அதே போல் ஒரு ஹாஜி அவருடைய ஹஜ்ஜினுடைய அனைத்து கிரியைகளை முடித்ததிலிருந்து அவருடைய மௌத்து வரையிலும், தொண்டை குழியில் உயிர் வந்து சேருகிற வரையிலும் யா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் என்று வாழ்க்கையின் கடைசி வரையிலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கடைசி வரையிலும் கேட்க வேண்டும். அதாவது காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க கட்டுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கருவி, ஒரு ஒரு கருவி. அவர்கள் இல்லை என்றாலும் அல்லாஹ் காபாவை உருவாக்கி இருப்பான். அவர்கள் சொல்ல அல்லாஹ் சொல்ல சொல்ல செய்த ஒரு கட்டுமான பணி. ஆனால் அதை நிறைவு செய்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள், ரப்பனா தக்கப்பல் மின்னா. அல்லாஹ் சொல்ல சொல்ல செய்ததற்கே அவர்கள் கேட்கிற அந்த துவா ரப்பனா தக்கப்பல் மின்னா. அப்போ ஒரு ஹாஜி அவருடைய ஹஜ்ஜை நிறைவு செய்கிற இடத்திலிருந்து அவருடைய மௌத்து வரையிலும் மீண்டும் மீண்டும் இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தில் ஹஜ்ஜு செய்ய ஆசைப்படுபவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்கிற யா அல்லாஹ் எனக்கும் ஹஜ்ஜை நசீபாக்கு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை ஜியாரத் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை எங்களுக்கும் கொடு என்கிற துவாவை நாம் அல்லாஹ்விடம் வலிமையாக வைக்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வான் என்கிற நல்ல செய்தியோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற, குறிப்பாக மஹ்தி உலமாக்கல் நடத்துகிற ஹஜ்ஜு உம்ரா விளக்க கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமை தாங்குகிற அல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் ஏ ஃபக்ருத்தீன் அகமது பாக்கவி ஹசரத் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை தாங்குகிற அடையார் குராசானி பீர் பள்ளிவாசனுடைய தகுதிமிக்க நிர்வாகிகள் மற்றும் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் சபையின் தகுதிமிக்க நிர்வாகிகள் மற்றும் ஆலிம் பெருமக்கள் மற்றும் ஜாமியா அல்ஹுதா அரபிக் கல்லூரிய பேராசிரியர்களையும், இந்த விழாவை தங்களுடைய பேச்சுகளின் மூலமாக அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கிற சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் அல்ஹாஜ் எம் முகமது அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் கிப்லா அவர்களையும், அடையார் பீர் அடையார் பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் மற்றும் எங்களுடைய ஆசிரியர் தந்தையாகிய டாக்டர் எம் சதீதுதீன் ஃபாசில் பாக்கவி ஹசத் கிப்லா அவர்களையும், தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா தலைவி தலைமையின் தகுதிமிக்க தலைவர் பி ஏ ஹாஜா மொய்தீன் பாக்கவி ஹசத் கிப்லா அவர்களையும், மேலும் நன்றி உரை நிகழ்த்தக்கூடிய எஸ் கே அல்லமீன் அல் மஹ்தி அவர்களையும், மேலும் இந்த சபைக்கு வருகை தந்திருக்கிற மாணவர்கள், உலமாக்கள், ஹாஜிகள், ஹாஜிமார்கள், தங்களுடைய ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைத்திருக்கிற பெரும் மக்கள் அனைவரையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அவர்களை என்னுடைய சலாமை கொண்டு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.